Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இருப்பீங்க, அதுதான் என் பிரார்த்தனை. சரி, தலைப்புக்கு போகலாம். எட்வர்ட் நார்டன் லாரன்ஸ் என்ற அமெரிக்க வானிலை ஆராய்ச்சியாளர் தான் இந்த Butterfly effect பற்றி நிரூபித்தார், உண்மைன்னு நிரூபித்தாராம். இந்த Butterfly எஃபெக்ட்னா என்ன அப்படின்னு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதற்கு அதுக்காக ஒரு சின்ன நினைவூட்டல். இந்த வண்ணத்து பூச்சி இருக்கு இல்லையா, பட்டர்ஃப்ளை, அந்த வண்ணத்து பூச்சியெல்லாம் மிகுந்த அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம நிறைய பார்த்துருப்போம். பூக்களை சுற்றி அது பறக்கும், தேன் குடிக்கும், சரியா? அது மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்போ பட்டர்ஃப்ளைன்னா நம்ம அப்படி தான் நினைப்போம். அழகாக பல பல வண்ணத்தில் இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பூவிலையும் போய் அது உட்காரும், அழகாக இருக்கும் பார்க்க. கையில் பிடிச்சா அந்த கலர் நம்ம கையில் கூட ஒட்டும். நம்ம நிறையா சின்ன வயசுல எல்லாம் பிடிச்சிருப்போம், சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிச்சி கொடுத்துருப்போம். ஸோ அந்த பட்டர்ஃப்ளைனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான். ஆனால் இந்த Butterfly எஃபெக்ட்னு ஒன்று இருக்குது. அது வந்து எல்லாராலையும் சொல்லப்படுது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்ன அப்படின்னா, அது அது நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பூச்சி, இந்த பட்டர்ஃப்ளை இருக்கு இல்லையா, இது என்ன செய்யுமா, மிகுந்த பதட்டத்தோடு தன் சிறகுகளை எல்லாம் அப்படியே ஆட்டிக்கிட்டே போய் உட்காரும். ரொம்ப பட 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 படன்னு ஆட்டும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எங்கேயோ ஒரு புயல் உருவாகுது, ஏதோ ஒரு சூறாவளியோ புயலோ உருவாகுதுன்னு அர்த்தமா. இதுதான் Butterfly எஃபெக்ட்னு சொல்கிறோம். இதைத்தான் இது உண்மைன்னு நிரூபிச்சிருக்காரு எட்வர்ட் நார்டன். இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா, நாம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நமக்கு கண்ணுக்கு புலப்படாத வேறொரு நிகழ்ச்சியோடு சம்மந்தப்பட்டிருக்கும். அதுதான் இந்த வண்ணத்து பூச்சி விளைவு. நாம் எப்போவோ செய்கிற தவறு நம்மளை கஷ்டத்தில் கொண்டு போய் நிறுத்தும். நாம் எப்போவே எப்போவோ செய்த நல்ல முயற்சியோ நல்ல புண்ணியங்களோ பலனோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இது இதனால தான் இதுன்னு வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதுதான் Butterfly effect. சரி, இதற்கு உதாரணம் நிறைய சொல்லலாம். ஒரே ஒரு உதாரணம் நம்ம இதிகாசத்துலேருந்து சொல்கிறேன் பாருங்களேன். ராமாயணத்தில் ஒரு காட்சி. தசரத மன்னன் இருக்கார் இல்லையா, நாட்டுக்கு வந்து ஒரு காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போகிறார். அப்போ ஒரு ஒரு வேட்டையாட காட்டுக்குள்ளே போயிடுறாரு. ஒரு குளக்கரையில் வந்து தன்னுடைய பார்வை இல்லாத தன் அப்பா அம்மாவுக்காக குடுவையில் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காரு ஒரு சிரவணன் சிரவணன் அப்படிங்கிற ஒரு இளம் துறவி, வயசான அப்பா அம்மாக்காக தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது டபக்கு டபக்குன்னு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த சத்தம் வந்து மான் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி தசரத மன்னனுக்கு கேட்டுதான். உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு அம்பு எய்திட்டார். அம்பு எய்தோன்னே ஆன்னு ஒரு சத்தம் கேட்குது. இவர் பக்கத்தில் போய் உள்ளே போய் பார்த்தா அங்கே ஸ்ரவணனுடைய மார்பில் அந்த அம்பு பாஞ்சு அவனுடைய அவனுக்கு கொஞ்ச நேரத்தில் உயிர் போக போகுது. அப்போ அவன் சொல்கிறான், இந்த தண்ணி வந்து எங்கள் அப்பா அம்மாக்காக, நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பார்வை கிடையாது, வயசானவங்க, தாகத்தால் இருக்காங்க, இந்த தண்ணியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் இறந்து போயிடுறான். தசரதருக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரின்னு தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த அப்பா அம்மா கிட்ட வராரு. வயசான அப்பா அம்மா, த பார்வை இல்லாதவங்க, சிரவணனுடைய தாய் தந்தைகிட்ட வந்து தண்ணியை கொடுத்துட்டு விஷயத்த சொன்ன உடனே அந்த சிரவணனுடைய அப்பா சொன்னாராம், நாங்கள் எப்படி புத்திர சோகத்தால் துடிப்பது போல் துடிக்கிறோமோ அது மாதிரி நீயும் புத்திர சோகத்தில் துடிப்ப அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இறந்துட்டாங்க. இது நடந்தது தசரதனுடைய இளம் வயது. அப்புறம் யாகம் பண்ணி இப்போ குழந்தைங்கள் பிறந்து அதுக்கப்புறம் ராமர் வளர்ந்து காற்றுக்கு செல்னா செல்னா சென்றார் இல்லையா? அந்த டயத்தில் தசரதன் புத்திர சோகத்தால் ரொம்ப வாடி போய் கடைசியில் உயிரே விட்டுட்டார், இறந்தே போனார். இதுதாங்க Butterfly effect. நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். சுருக்கமாக சொல்லணும்னா, நமக்கு ஏதாவது கெட்டது நடந்தால் நாம் செய்த பாவம்னு சொல்லுவோம் இல்லையா? நமக்கு நல்லது நடந்தால் நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் நாம் எப்போவோ செய்த நல்லது கெட்டதால் நல்லது கெட்டதால் எப் எப்போவோ செய்த நல்லது கெட்டதால் இது வந்து ந ஏதோ ஒன்று நடப்புறதுல, கெட்டது நட கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும், நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் இல்லையா? இதெல்லாம் தான் Butterfly effect, சரியா? அதனால் நாம் எப்போவுமே நல்லதே செய்வோமே, ஏன் கெட்டதை செய்யணும் இல்லையா? நமக்கு தெரியும், நம்ம நமக்கு தெரியாமல் செஞ்சிருந்தால் பரவாயில்ல, தெரிஞ்சு கெட்டது செய்ய வேண்டாம், நல்லதே செய்வோம். மற்றவங்களுக்கு நல்லது நடக்கட்டும்னு மனசார நினைப்போம். நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல நல்ல பலன்களைய வரும். Butterfly effect வந்து நல்ல பலன்களை கொண்டு வரும் என்று சொல்லி நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்க்கையை க க வாழலாம் என்று சொல்லி மேலும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.